ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாரும் Acham Enbathu Madamaiyada படம் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு செம்ம விஷயம் ஒன்று இருக்கும். அதாங்க பைக்கில் லாங் டிரைவ் போகிறது. அதில் என்ன பார்க்க போகிறோம், ஒரு நாலு பசங்க சேர்ந்து பைக்கில் லாங் டிரைவ் போனால் எப்படி இருக்கும், அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன திங்ஸ் எடுத்துக்கணும்னு இங்கிலீஷில் தான் சொல்ல போகிறேன். ஏன்னா பல பொருட்கள் தமிழ் பேர் தெரியாது. அதான்.